السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. قال رسول الله صلى الله عليه وسلم: سجد وجهي للذي خلقه وشق سمعه وبصره بحوله وقوته. رواه الترمذي. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதமான ரமலான் மாதத்தில் தராவீஹ் தொழுகை என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த ஒரு இபாதத்தை நிறைவேற்றிவிட்டு மார்க்கத்தின் சில செய்திகளை கேட்டு அதன் பிரகாரம் அமல் செய்வதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். இப்படிப்பட்ட நல்ல சந்தர்ப்பத்துல நற்பண்புகளும் கெட்ட குணங்களும்ங்கிற தலைப்புல தொடர்ச்சியா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இன்றைய தலைப்பு பொறுமையும் நிதானமும் என்பது இன்ஷா அல்லாஹ் இன்றைய தலைப்பு. என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, நம்ம வந்து பொறுமையா இருக்கணும், கோபப்படக்கூடாது என்பதை பற்றியும், நிதானமா இருக்கணும், அவசரப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாது என்பதை பற்றியும் குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உதாரணமாக நம்ம எல்லாம் பொறுமையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம நோன்பு வைக்கிறோம் பத்தியலா, அதுவே சான்று. இந்த நோன்புடைய நோக்கம் என்ன, நோன்புடைய காரணம் என்ன என்பதை பற்றி இமாம் புகாரி தங்களுடைய சஹீஹுல் புகாரியின் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலாவது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. அஸ்ஸௌமு ஜுன்னத்துன், நோன்பு என்பது ஒரு கேடயம். நோன்புடா என்ன? அது வந்து கேடயம், உங்களை பாதுகாக்கின்ற கேடயம். எதை விட்டு பாதுகாக்கிறது? நரகத்தை விட்டும் உங்களை பாதுகாக்கக்கூடிய, பாவங்களை விட்டும் உங்களை பாதுகாக்கக்கூடிய. வேறு நாட்கள்ல நோன்பு வைக்காத சமயத்துல பாவங்கள் செய்வோம். ரமலான் மாதம் வந்துவிட்டால் நோன்பாளியாக இருக்கும் போதே பாவங்கள் செய்ய அஞ்சுகிறோமா இல்லையா, பயப்படுகிறோமா இல்லையா? அதனால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நோன்பு என்பது பாவங்களை விட்டும் நரகத்தை விட்டும் தடுக்கக்கூடிய ஒரு கேடயமாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு, எனவே நீங்கள் நோன்பாளியாக இருக்கும் போது ஃபலா யர்ஃபுஸ், எந்த விதமான ஆபாச செயல்கள் செய்ய வேண்டாம்.
வலா யஜ்ஹல், வேறு எந்த விதமான பாவங்களும் செய்ய வேண்டாம் என்று சொல்லிவிட்டு நீங்களும் செய்யக்கூடாது. வை நிம்ருஉன் காத்தலஹு அவ் சாத்தமஹு, யாராவது ஒருவர் வந்து உங்களிடத்திலே சண்டை இழுத்தால், சண்டைக்கு வந்தால், அல்லது உங்களை திட்டினால், நீங்கள் நோம்பாளியாக இருக்கும் போது உங்கள்கிட்ட ஒருத்தர் சண்டை இழுக்கிறாரு, சண்டைக்கு வர்றாரு, உங்களை திட்டுகிறார் என்று சொன்னால் நீங்களும் திருப்பி சண்டைக்கு போகாம திருப்பி திட்டாம நாம் சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன என்று சொன்னால், பல்யகுல், அவர் சொல்லட்டும், இன்னி சாயும், நான் நோன்பாளியாக இருக்கிறேன், நான் நோன்பாளியாக பொறுமையாக இருக்கிறேன், எனவே நான் என்ன செய்ய மாட்டேன், திருப்பி சண்டைக்கு வரமாட்டேன், திட்ட மாட்டேன் என்று சொல்லுமாறு இந்த ஹதீஸ் பேசுகிறது. அப்ப நோன்புடைய முக்கியமான பாடம் என்பது பொறுமையை தருவதுதான் முக்கியமான பாடங்கிறதுக்கு இந்த ஹதீஸ் வந்து அழகான ஆதாரம். மட்டுமல்லாமல் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சர்வசக்தி உள்ளவன், அவனுக்கு முடியாதது எதுவுமே இல்லை. அந்த சர்வசக்தி இருக்கக்கூடிய அல்லாஹு ரப்புல் ஆலமீனே பொறுமை உள்ளவனாக இருக்கிறான், பொறுமைசாலியாக இருக்கிறான் என்று அல்லாஹ் தன்னை பற்றி பேசுகிறான். திருமறை குர்ஆன்ல சூரத்துன் நஹல் என்று சொல்லக்கூடிய பதினாறாவது அத்தியாயத்தின் அறுபத்தி ஒன்னாவது வசனத்தில அல்லாஹ் தன்னுடைய பொறுமையை பற்றி, எனக்கு எல்லாம் முடியும், எல்லாம் தெரியும், நான் நினைச்சா எதுவும் செய்ய முடியும். அல்லாஹ் ஃபஆலுன் லிமா யுரீத். அல்லாஹ் யாரு? ஃபஆலுன் லிமா யுரீத், அவன் நாடக்கூடியவைகளை செய்யக்கூடியவன், அவனை யாரும் கேள்வி கேட்க முடியாது, அவ்வளவு சக்தி உள்ளவன். அந்த சக்தி உள்ளவன் இந்த வசனத்திலே பேசுகிறான். வலவு யுஆஹிதுல்லாஹு அன்னாஸ பிதுல்மிஹிம் மா தரக அலைஹா மின் தாப்பா, மனிதர்கள் செய்கின்ற அநியாயங்கள் அக்கிரமங்களுக்காக நான் அவர்களை தண்டிப்பதாக இருந்தால், அல்லாஹ் பேசுகிறான், மனிதன் செய்கின்ற பாவங்கள், அநியாயங்கள், அக்கிரமங்கள், அந்த அக்கிரமத்திற்காக இந்த பூமியில் நான் அதாபை இறக்குவதாக இருந்தால், மா தரக்க அலைஹா மின் தாப்பா, இந்த பூமியில் உயிர் ஒரு உயிர் கூட கூட என்ன செய்யாது, மிச்சமா இருக்காது. ஒரு அதாப நான் இறக்கிறவன் ஒரு உயிர் கூட இல்லாமல் அம்புட்டு அழிஞ்சு போயிறேன். அந்த அளவுக்கு மனிதன் பாவங்களை செய்து கொண்டிருக்கிறான். என்னால் அதாபை இறக்கி அழிக்கக்கூடிய சக்தியும் இருக்கிறது, ஆனால் நான் பொறுமையாக இருக்கிறேன், நான் பொறுமையாக இருக்கிறேன். சர்வ சக்தி உள்ள ரப்புல் ஆலமீன் பேசுகிறான், நான் யாரா இருக்கிறேன், சக்தி இருந்தும் பொறுமையாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் பேசுகிறான். அதே மாதிரி பார்த்தீங்களாக்க சூரா இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய பதினாலாவது அத்தியாயத்தின் பத்தொன்பதாவது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான்.
வயத்தி பிஹல்கின் ஜதீத், நீங்கள் செய்கின்ற பாவங்கள், அநியாயங்கள், அக்கிரமங்கள் மூலமாக நான் நினைச்சேன்னு சொன்னேன்னு சொன்னா யுதுஹிபுக்கும், உங்கள் எல்லோரையும் நான் அழித்து விடுவேன். அல்லாஹ்வுடைய வார்த்தை, உங்கள் எல்லோரையும் நான் அழித்து விடுவேன். வயத்தி பிஹல்கின் ஜதீத், இன்னொரு சமுதாயத்தை நான் படைத்து விடுவேன். உங்களை மாதிரி பாவங்கள் செய்யாத நல்ல மக்களை படைச்சிடுவேன். நான் ஏன் உங்களை அழிக்கவில்லை என்று சொன்னால் நான் யாராக இருக்கிறேன்? பொறுமை உள்ளவனாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் பேசுகிறானே. அப்ப அல்லாஹ் சர்வசக்தி இருக்கக்கூடிய அவனே ஒவ்வொன்றிலும் பொறுமையாக இருக்கிறான். உதாரணமா நீங்க பாத்தீங்கன்னாக்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானங்கள் பூமியையும் சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் அனைத்து அந்த சராசரத்தை படைத்ததாக குர்ஆன் பேசுகிறது. எத்தனை நாட்கள்ல? ஆறு நாட்களில். ஆறு நாட்களில் நான் அனைத்தையும் படைத்தேன் என்று அல்லாஹ் பேசுகிறான். நான் கேட்கிறேன், ரப்புடைய சக்தி என்ன என்று சொன்னால் குன் ஃபயகூன். ரப்புடைய சக்தி என்பது குன் ஃபயகூன், ஆகு என்று அவன் கட்டளையிட்டிருந்தால் அனைத்தும் ஆகிருக்கும். அவனுக்கு ஆறு நாள் தேவையில்லை, ரப்புக்கு ஆறு நாள் தேவையில்லை. சக்தி இருக்குது. சக்தி உள்ள ரப்புல் ஆலமீன் ஆறு நாட்களில் ஏன் பொறுமை பொறுமையாக படைத்தேன் என்று சொன்னா, அடே அவ்வளவு சக்தி இருக்கக்கூடிய நானே இவ்வளவு பொறுமையா இருக்கிறேன், நீ என்ன செய்ய, நீ ஒண்ணுமே இல்லை, உன்கிட்ட ஒரு சக்தியும் கிடையாது, நீங்க நிறைய ஆவுன்னு பேச முடியும், நான் நினைச்சா எதுவும் செய்வேன், எனக்கு முடியாத எதுவுமே கிடையாது அப்படின்னு வாய் பேச முடியும். ஒரு நரம்பு அல்ல இழுத்து விட்டான்னு வைங்களேன், அப்ப என்ன செஞ்சிருவேன், அப்பதான் அந்த வாய் பேச பத்தியலா அப்பதான் தெரியும். அப்ப சக்தி இருக்கக்கூடிய குன் ஃபயகூன் என்று சொல்லக்கூடிய ரப்பு ஆறு நாட்களில் வானங்கள் பூமி அந்த சராசரத்தை படைத்ததாக குர்ஆன் பேசுகிறது. அப்ப இதுவே பொறுமையை தரக்கூடிய ஒரு பாடம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்க, ஒரு மனுஷன் வந்து உருவாகி வெளியே வரணும் அப்படின்னு சொன்னா, கரு உருவாகி குழந்தை பிறக்க வேண்டும் என்று சொன்னால் குழந்தை என்ன செய்யணும்? ஒரு ஒன்பது மாசம் காத்திருக்கிறோமா இல்லையா? நினைச்சா இன்னைக்கே கல்யாணம் முடிச்சு நாளைக்கு புள்ள இருக்க முடியாது. என்ன செய்யணும்? கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த புள்ள வந்து கொஞ்சம் கொஞ்சமா வளருகிறது என்று சொன்னால், அப்ப ஒன்பது மாசம் கழிச்சு புள்ள பிறக்கிற அது என்ன தருது? அது பொறுமையை தருகிறது. அதைத்தான் நீங்க சிந்திச்சு பார்த்தீங்களாக்க, ஒன்பது மாசம் கழிச்சு ஒரு பிள்ளையை பெற்கிறாங்க, அந்த பிள்ளையுடைய கழுத்து நிக்கணுமா இல்லையா? அதுக்கு எவ்வளவு நாள் ஆகுது? ஒரு மூணு மாசம் ஆயிருது. பிள்ளையுடைய கழுத்து நிக்கிறதுக்கு நம்ம மூணு மாசம் பொறுமையா இருக்கணும். அந்த புள்ள உட்கார்றதுக்கு அஞ்சு மாசம் பொறுமையா இருக்கணும். அந்த புள்ள நிக்கிறதுக்கு ஒரு வருஷம் பொறுமையா இருக்கணும். அந்த புள்ள நடக்கிறதுக்கு ஒன்றரை வருஷம் பொறுமையா இருக்கணும். அந்த புள்ள ஓரளவுக்கு பேசுறதுக்கு ரெண்டு வருஷம் பொறுமையா இருக்கணும். அப்ப மனுஷனுடைய அந்த இயற்கையை நீங்கள் பாருங்கள். திடீர்னு பெத்த உடனே அவங்க திடீர்னு என்ன செய்ய முடியாது, அந்த புள்ளையா போய் பால் குடிக்க முடியாது. அதே சமயத்தில் மனுஷனுக்கு கழுத்து நிக்க மூணு மாசம், உட்காரத்துக்கு வந்து அஞ்சு மாசம் இருக்குது. ஒரு ஆடு குட்டி போடுது, யோசிச்சு பாருங்க, ஒரு ஆடு குட்டி போடுது. குட்டி போட்ட உடனே அந்த குட்டி என்ன செய்யும்? பாஞ்சி போய் தாய்கிட்ட வந்து பால் குடிக்குது. அப்ப சுபஹானல்லாஹ், ஒரு ஆட்டுக்குட்டி மாட்டுக்குட்டி குட்டி போட்ட உடனே உடனே போய் தாய்கிட்ட வந்து பால் குடிக்குது. ஆனா மனுஷ குட்டியை பொறுத்தவரை போட்ட உடனே உடனே போய் தாய்கிட்ட வந்து பால் குடிக்க முடியுமா?
முடியாது அப்படின்னு சொன்னா, அப்ப அல்லாஹ் நம்முடைய இது தரக்கூடிய பாடம் என்னன்னு சொன்னா, அந்த பாரு அதுக்கு முடியும், உனக்கு முடியாது, நீ பொறுமையாயிரு பொறுமையாயிரு என்று அல்லாஹ் அவன் பேசுகிறான். அதே மாதிரி பாத்தீங்களாக்க என் அருமை சகோதரர்களே தாய்மார்களே, அல்லாஹவே பொறுமை உள்ளவன், அல்லாஹவே பொறுமை உள்ளவன். ஆனால் மனிதனை பொறுத்தவரை சர்வசக்தி உள்ளவன் பொறுமை உள்ளவனாக இருக்கிறான். ஒண்ணுமே இல்லாத மனிதன் யாராக இருக்கிறான்? பொறுமை இல்லாதவனாக இருக்கிறான் என்று நான் சொல்லவில்லை, திருமறை குர்ஆன் பேசுகிறது. திருமறை குர்ஆனின் சூரா ஆல இம்ரான், சூரா பனு இஸ்ராயீல் என்று சொல்லக்கூடிய பதினேழாவது அத்தியாயத்தின் பதினோராவது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான். வகானல் இன்சானு அஜூலா, வகானல் இன்சானு அஜூலா, மனிதன் அவசரக்காரனாக இருக்கிறான், பொறுமை இல்லாதவனாக. சக்தி உள்ள ரப்பு பொறுமையாக இருக்கிறான், சக்தி இல்லாத மனுஷன் அஜூலாக, பொறுமை இல்லாதவனாக, அவசரக்காரனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் பேசுகிறானே. நல்லவர்களை பற்றி அல்லாஹ் பேசவில்லை, கெட்டவர்களை பற்றி. நல்லவர்கள் பொறுமையாக இருப்பார்கள், யார் கெட்டவர்களோ அந்த கெட்டவன் அஜூலாவாக இருப்பான் என்று அல்லாஹ் பேசுகிறான் இந்த வசனத்திலே. இன்னொரு வசனத்திலே சூரத்துல் கஹ்ஃப் என்று சொல்லக்கூடிய பதினெட்டாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி நாலாவது வசனத்திலே பேசுகிறான். வகானல் இன்சானு அக்தர ஷைஇன் ஜதலா, மனிதரை பொறுத்தவரை நிறைய விஷயங்களில் அவன் என்ன செய்கிறான்? வாக்குவாதம் பண்ணுகிறான். ஒரு விஷயத்தை சொன்னா அப்படியே ஏற்றுக்கிட்டு போகாம என்ன பண்ணுகிறான்? வாக்குவாதம் பண்ணக்கூடியவனாக, தர்க்கம் செய்யக்கூடியவனாக, பொறுமை இல்லாத அவசரக்காரனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் பேசுகிறானே. அப்ப ரப்புல் ஆலமீன் சக்தி உள்ள ரப்பு பொறுமையாக இருக்கிறான், சக்தி உள்ள இல்லாத நம்ம என்ன செய்யறோம்? அவசரப்படுறோம், வாக்குவாதம் பண்றோம் என்பதை புரிஞ்சுக்கிறோங்க. மட்டுமல்லாமல் என் அருமை சகோதரர்களே தாய்மார்களே, நிறைய பேரை பாத்தீங்களாக்க இந்த பொறுமை, கோபம் வருது பத்தியலா, கோபம் வருது பத்தியலா, கோபம் வந்து விட்டாலே என்ன வந்து விட்டது? சைத்தா மண்டையில ஏறிட்டான் அர்த்தம், சைத்தா மண்டையில ஏறிட்டான். அதனால்தான் கோபம் வந்தா என்ன ஓதுனு? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஓத சொல்லுங்க. அப்ப இந்த பொறுமை இல்லாமல் நம்ம பல பேர் என்ன செய்யணும்னு சொன்னா, சில பேர் வந்து கோவப்படுறாங்க. சில பேர் பாத்தீங்கன்னாக்க பொறுமை இல்லாமல் மதுவுக்கு அடிமையாக, முஸ்லிம்களை பொறுத்தவரை பல சில முஸ்லிம்கள் பொறுமை இல்லாம என்னவாயிடுறாங்க? மதுவுக்கு அடிமையாயிடுறாங்க. சில பேரை பாத்தீங்கன்னாக்க ஒரு கஷ்டம் ஒரு பிரச்சனை என்று வந்து விட்டால் பொறுமை இல்லாமல் தற்கொலையே பண்ணிடுறாங்க. பொறுமை இல்லாமல் தற்கொலையே பண்ணிடுறாங்க. சில பேர் சண்டை என்று வந்துவிட்டால் பொறுமை இல்லாமல் கொலையே செய்கிறாங்க. குடும்பத்துல கணவன் மனைவி என்று வந்து வந்துவிட்டால் பிரச்சனை சண்டைகள் வரதா செய்யும், தலாக்கு அளவுக்கு போயிடுறாங்க. இப்ப தலாக்கு அளவுக்கு போகிறது, சண்டை போடுறாங்களே, பிரச்சனை பண்றாங்களே, தற்கொலை பண்றாங்களே, அதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கிறது? பொறுமையின்மை காரணமாக இருக்கிறது, அவசரம் காரணமாக இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே என் அருமை சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை விரும்புகிறான்? பொறுமையை விரும்புகிறான், நிதானத்தை விரும்புகிறான், சகிப்புத்தன்மை விரும்புகிறான். உதாரணமாக அல்லாஹ் விரும்பக்கூடிய பண்பை பற்றி ஒரு ஹதீஸை இமாம் முஸ்லிம் தன்னுடைய சஹீஹ் முஸ்லிமில இருபத்தி ஐந்தாவது ஹதீஸா இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி ஒரு சஹாபி அழைத்தாங்க. அந்த அழைக்கப்பட்ட சஹாபியுடைய பேர் என்ன என்று சொன்னால் அஷஜ் பின் அப்துல் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அஷஜ், அது பேர் என்ன? அஷஜ். அவங்க வாப்பா பேர் வந்து அப்துல் கைஸ். அப்ப அந்த அஷஜ்ங்கிற சஹாபிய ரசூலுல்லாஹ் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு சொன்னாங்க, என் அருமை தோழரே, இன்ன ஃபீக ஹஸ்லத்தைனி, உங்களிடத்திலே இரண்டு பண்புகள் உள்ளன. அந்த இரண்டு பண்புகள் எப்படிப்பட்ட பண்புகள் என்று சொன்னால் யுஹிப்புஹும் அல்லாஹ், அந்த ரெண்டு பண்புகளையும் அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ் விரும்பக்கூடிய, அல்லாஹ் நேசிக்கக்கூடிய ரெண்டு பண்புகள் உங்களிடத்திலே உள்ளன என்று சொல்லிவிட்டு முதல் பண்பு என்ன என்று சொன்னால் அல் ஹில்ம், பொறுமை என்பது. உங்கள்கிட்ட பொறுமை இருக்குது, எனவே பொறுமையையும் அல்லாஹ் விரும்புகிறான், பொறுமை உள்ளவர்களையும் அல்லாஹ் விரும்புகிறான். முதல் பண்பு. இரண்டாவது வல் அனாத். அனாத் என்று சொன்னால் சகிப்புத்தன்மை, விட்டுக் கொடுக்கக்கூடிய தன்மை, நிதானம். அப்ப நிதானம் என்கிற இந்த குணமும் பொறுமை என்கிற இந்த குணமும் உங்கள்கிட்ட இருக்கிறனால அந்த ரெண்டு குணத்தையும் அல்லாஹ் நேசிக்கிறான், உங்களை அல்லாஹ் என்ன செய்கிறான்? நேசிக்கிறான் என்று ஹதீஸ் பேசுகிறது. அப்ப என் அருமை சகோதரர்களே, பொறுமை உள்ளவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று சொன்னால் அப்ப பொறுமை இல்லாதவர்களை அல்லாஹ் நேசிப்பது இல்லை. இதுதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திருமறை குர்ஆன்ல இன்னொரு வசனத்துல சூரா ஆல இம்ரான் மூணாவது சூராவுடைய நூத்தி நாற்பத்தி ஆறாவது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான், வல்லாஹு யுஹிப்பு சாபிரீன், வல்லாஹு யுஹிப்பு சாபிரீன். யார் சபூராக இருக்கிறார்களோ, யார் பொறுமையாக இருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று இந்த வசனம் பேசுகிறது. அப்ப அல்லாஹ்வுடைய நேசம், அல்லாஹ்வுடைய அன்பு, அல்லாஹ்வுடைய முஹப்பத் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன பண்ணனே? பொறுமையா இருக்கனே, கோபப்படக்கூடாது, நிதானமா இருக்கனே, அவசரப்படக்கூடாது என்பதற்கு இந்த வசனங்கள் தெளிவான சான்று. மட்டுமல்லாமல் என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, நபிமார்களை பொறுத்தவரை நபிமார்களுடைய பண்புகள் என்பது என்னவாக இருக்கிறது? இந்த பொறுமை. நபிமார்களுக்கு கோபப்பட மாட்டாங்க, பொறுமையா இருப்பாங்க, நிதானமா இருப்பாங்க. அதனாலதான் எல்லா நபிமார்களும் ஆடு வளர்த்தார்கள், ஆடு மேய்த்தார்கள். ஆடு மேய்க்காத நபிமார்களே இல்லை என்று புகாரிலே ஹதீஸ் இருக்கிறது. எல்லா நபிமார்களும் என்ன பண்ணாங்க? ஆடு மேய்த்தாங்க. ஏன் ஆடு மேய்ச்சாங்கன்னு சொன்னா ஆட்டுக்கு பெரிய அளவுக்கு அறிவு இருக்காது. ஒரு பக்கத்துல ஒரு ஆடு ஓடுன்னு வைக்கிறேன், அப்படி ஆடு என்ன செய்யும்? அதை நோக்கி ஓடு. அப்படி ஆடு ஓடுகிற போது இவருக்கு மட்டும் பொறுமை இல்லாம கோவப்பட்டு ஓங்கி ஒரு ஆட்டை அடிச்சான்னு வைங்களேன், அதோட இன்னால் இல்லாதான். புரியுதா? ஆடு மூத்தா போயிட நஷ்டமா போயிட. அப்ப ஆடு என்பது ஒரு ஒரு பலவீனமான ஜீவன், அந்த பலவீன அறிவு இல்லாத ஜீவன். அது அறிவு இல்லாத ஜீவனை முதல்ல நீ என்ன செய்யணும்? நீ வள, அதை மேயி, அதை மேய்ச்ச பிறகுதான் அல்ல என்ன பண்ணுவான்? மனுஷனை மேய்க்கிறதுக்கு நபி ஆக்குவான். அப்படி ஹதீஸ் வருது. புரியுதா? அப்ப எல்லா நபிமார்களும் நபியாக ஆக்கப்படுவதற்கு முன்னால் ஆடு மேய்ப்பவராக இருந்தார்கள் என்று ஹதீஸ் பேசுகிறது. அப்ப பொறுமையை தருகிறார். மட்டுமல்லாமல் நம்ம தொழுகையில இஹ்தினா சிராத்தல் முஸ்தகீம் என்று ஓதுகிறோமா இல்லையா?
அப்ப நேரான வழியை அல்லாஹ் எனக்கு காட்டுவாயாக அப்படிங்கிறானே. நேரான வழி என்று சொன்னால் சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், யார் மீது நீ நியமத்துகளை செய்தாயோ அவர்களுடைய வழி. அப்படித்தானே? யார் மேல அல்லாஹ் நியமத்து பண்ணா? நபிமார்கள். நபிமார்கள் இஹ்தினா சிராத்தல் முஸ்தகீம் என்று சொன்னால் யாருடைய பாதையை அல்லாஹ் இடத்திலே கேட்டு கேட்கிறோம்? யா அல்லாஹ், யாருக்கு நீ இந்த நுபுவத்தை கொடுத்தாயோ நபியாக ஆக்கினாயோ அவருடைய பாதையை எங்களை நடத்துவாயாக என்று கேட்கிறோமே. நபிமார்களை பொறுத்தவரை அவங்க வந்து அவசரப்பட மாட்டாங்க, கோவப்பட மாட்டாங்க, பொறுமையா இருப்பாங்க. உதாரணமாக திருமறை குர்ஆன்ல சூரத்துல் அன்கபூத் என்று சொல்லக்கூடிய இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் பதினாலாவது வசனத்திலே அல்லாஹ் பேச நூஹ் நபியை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். வலக்கத் அர்சல்னா நூஹன் இலா கௌமிஹி ஃபலபித ஃபீஹிம் அல்ஃப சனத்தின் இல்லா ஹம்சீன ஆமா. நாம் நூஹை அவருடைய சமுதாயத்திற்கு அனுப்பினோம். அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்களுக்கு இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை இஸ்லாத்தை சொன்னாங்க. எத்தனை ஆண்டுகள் சொன்னாங்கன்னு சொன்னா, எத்தனை ஆண்டுகள் சொன்னாங்க? தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் வந்தாங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் நூஹ் நபி மக்களுக்கு தாவா செஞ்சாங்க என்று அல்லாஹ் பேசுகிறானே. தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் பொறுமையா பொறுமையா இருந்து தாவா செஞ்சாலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் எவ்வளவு பேர் என்று சொன்னால் அதிகப்படியாக சுமார் நூத்தி இருபது பேர். இப்படிதான் ஹதீஸ் வரும். ஒரு ஹதீஸ்ல எண்பது என்று, இன்னொரு ஹதீஸில் நூறு என்று, இன்னொரு ஹதீஸ்ல நூத்தி இருபது என்று. நான் என்ன கேட்கிறேன்னு சொன்னா, ஒரு நபி எவ்வளவு அழகா பேசிருப்பாங்க, எவ்வளவு தெளிவா பேசிருப்பாங்க. பேசுறது மட்டுமல்ல, அந்த நபியுடைய அந்த அகலாக்கு, அந்த நற்பண்புகள் எந்த அளவுக்கு இருந்திருக்கு. இப்ப தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் தாவா பண்ணி செஞ்சாங்க. வருஷத்துக்கு ஒருவர் இஸ்லாத்துக்கு வந்திருந்தாலும் எவ்வளவு பேர் வந்திருக்கனே? தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர் வந்திருக்கனே. அப்ப தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் தாவா செஞ்சு ஒரு நூறு பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க, நூத்தி இருபது பேர் தான் இஸ்லாத்துக்கு வந்தாங்க என்று சொன்னால் அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவு பொறுமையா இருந்திருப்பாங்க, எவ்வளவு பொறுமையா தாவா செஞ்சிருப்பாங்க என்பதற்கு இந்த வசனம் தெளிவான சான்றாக இருக்கிறது. என்பது மாத்திரமல்லாமல் ஒரு நபியை அல்லாஹ் பாராட்டுகிறான். பாராட்டப்படுகின்ற நபி யார் என்று சொன்னால் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களை பற்றி திருமறை குர்ஆன்ல முப்பத்தி எட்டாவது சூரா, சூரத்து ஸாத் என்று சொல்லக்கூடிய முப்பத்தி எட்டாவது சூராவுடைய நாற்பத்தி நாலாவது ஆயத்து, அதில் பேசுகிறான், இன்னா வஜதனாஹு சாபிரன் நிஅமல் அபுத் இன்னஹு அவ்வாப். அய்யூப் அவர்களே, இன்னா வஜதனாஹு சாபிரன், நீங்கள் பொறுமை உள்ளவராக இருக்கிறீர்கள். அல்லாஹ் பேசுகிறான், நீங்க யாரு? பொறுமைசாலி. மட்டுமல்லாமல் நிஅமல் அபுது, நீங்கள் மிகச்சிறந்த அடியாராக இருக்கிறீர்கள். இன்னஹு அவ்வாப், நீங்கள் முழுமையாக எனக்கே கட்டுப்படக்கூடியவர் என்று அல்லாஹ் பேசுகிறானே. அப்ப அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்த பொறுமைசாலின்னு ஏன் அல்லாஹ் சொல்றான்னு சொன்னா, ஏன் அல்லாஹ் சொல்றான்? அவங்களுக்கு நோய் அல்லாஹ் கொடுத்தான், நோய் அல்லாஹ் கொடுத்தான், கஷ்டத்தை அல்லாஹ் கொடுத்தான். திருமறை குர்ஆனில் அதை பேசுகிறான். சூரத்துல் அம்பியா என்று சொல்லக்கூடிய இருபத்தி ஒன்னாவது அத்தியாயத்தின் எண்பத்தி மூணாவது வசனத்தில அவங்களுக்கு அல்லாஹ் கடுமையான நோயை கொடுத்தான். பல வருஷ நோயில் இருந்தாங்க. இமாம் இப்னு கசீருடைய அறிவிப்பின் பிரகாரம் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதினெட்டு ஆண்டுகள், பதினெட்டு ஆண்டுகள், ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, ஓரிரு ஆண்டுகள் அல்ல, எத்தனை ஆண்டுகள்? பதினெட்டு ஆண்டுகள் நோயினால் படாது பாடுபட்டார்கள். ஒரு பக்கம் நோய், மறுபக்கம் வறுமை, மறுபக்கம் சொந்த பந்தங்கள் எல்லோரும் விட்டு விட்டு போய்விட்டார்கள். நோயினால காசு போயிருச்சு, நோயினால காசு போயிருச்சு, காசு போயிட்டுனால சொந்தங்களும் போயிருச்சு. அப்படிதான் வரது, புரியுதா? நோய் வந்துச்சுங்க, நோய் வந்து மருத்துவம் பார்த்து காசு போயிருச்சு, காசு போனவங்க சொந்தங்களும் போயிட்டாங்க. அவங்களை அரவணைச்சு அவங்களுடைய மனைவி, மனைவி என்ன பண்ணாங்க, வெளியே போய் வேலை செஞ்சாங்க, வேலை செஞ்சு பொழைச்சாங்க, இவருக்கு மருத்துவம் பார்த்தாங்க. அப்ப பதினெட்டு வருஷமா கஷ்டப்பட்டாங்களே, கஷ்டத்துக்கு பிறகு அல்லாஹ் என்ன பண்ண, நோய நீக்கினா, சிபாவை கொடுத்தான். அல்லாஹ் நீக்கி விட்ட பிறகு பேசுகிறான், இன்னா வஜதுனா சாபிரன் நிஅமல் அபுல். நபியே, நீங்க சாபிரா இருந்தீங்க, நீங்கள் சாபிராக இருந்த காரணத்தால் நிஅமல் அபுல் மிகச்சிறந்த அடியாராக இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் பேசுகிறானே. அப்ப அல்லாஹ் சோதிப்பான், அல்லாஹ் சோதிப்பான். அல்லாஹ்வுடைய சோதனைகள் வந்து விட்டாலே என்ன செய்யணும்? பொறுமையா இருக்கணுமே தவிர கோபப்படக்கூடாதுங்கிறதுக்கு இந்த ஆயத்து வந்து அழகான ஆதாரம். மட்டுமல்லாமல் பல நபிமார்கள் துவா செஞ்சிருக்கிறாங்க, யா அல்லாஹ் எனக்கு பொறுமையை தருவாயாக, எனக்கு பொறுமையை தருவாயாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, துவா செஞ்சாங்க. உதாரணமாக ரெண்டே ரெண்டு துவாவை சொல்லி நான் முடிக்க வேண்டும் என்று சொன்னால், முதலில் கேட்ட ஒரு நபி யார் என்று சொன்னால் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம். யார் கேட்டது? நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம். அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு மன்னர் இருந்தாரு, தாலூத் என்று சொல்லக்கூடிய மன்னரே. அவரை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம், அந்த மன்னர் தாலூத், அந்த முஸ்லிம்கள் கேட்ட துவாவை திருமறை குர்ஆன்ல சூரத்துல் பக்கரா என்று சொல்லக்கூடிய இரண்டாவது அத்தியாயத்தின் இருநூத்தி ஐம்பதாவது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான். ரப்பனா அஃப்ரிக் அலைனா சபுரன் வசப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இந்த துஆவை நாம் கேட்க வேண்டும். தாவூத் நபி கேட்ட துஆ, ரப்பனா அஃப்ரிக் அலைனா சபுரா, அல்லாஹ்வே எங்கள் ரப்பே, எங்கள் மீது சபுரை நீ மழை போன்று பொழிய செய்வாயாக. அஃப்ரிக் எங்கள் மீது பொழிய செய்வாயாக. எதை பொழிய செய்வாயாக? சபுரன் சபுரன் சபுரை, பொறுமையை பொழிய செய்வாயாக. வசப்பித் அக்தாமனா, எங்களுடைய பாதங்களை நீ உறுதிப்படுத்துவாயாக. வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன், காபிர்களுக்கு எதிராக என்ன செய்வாயாக, நீ எங்களுக்கு உதவி செய்வாயாக என்று கேட்ட நபி யார் என்று சொன்னால் தாவூத் அலைஹிஸ்ஸலாம். ஒரு நபியே அல்லாஹ் துஆ செய்யறாங்க, அல்லாஹ்வே எனக்கு சபுரத்தா அல்லாஹ், அல்லாஹ்வே எனக்கு சபுரத்தா அல்லாஹ். சபுர தாண்டு மட்டும் கேட்காம மழை எப்படி பொழிகிறதோ அது போன்று என் மீது சபுரை பொழிய செய்வாயாக என்று அல்லாஹ் பேசுகிறானே. அப்ப என் அருமை சகோதரர்களே, இந்த வரலாறு, இந்த வசனம் தரக்கூடிய பாடம் என்ன என்று சொன்னால், இந்த துவாவை நம்மளும் மனப்பாடம் பண்ணி கேட்கணும். என்ன துவா? ரப்பனா அஃப்ரிக் அலைனா சபுரன் வசப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன் என்கிற துஆவை கேளுங்க. உங்களுக்கு மனப்பாடமாக இல்லை என்று சொன்னால் சூரத்துல் பக்கராவுடைய இருநூத்தி ஐம்பதாவது ஆயத்தில் இந்த ஆயத்து இருக்குது, இதை நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள். ஒரு துஆ. அதே மாதிரி இன்னொரு துஆ என்ன என்று சொன்னால் ரப்பனா அஃப்ரிக் அலைனா சபுரன் வதவஃபனா முஸ்லிமீன். ரப்பனா அஃப்ரிக் அலைனா சபுரன் வதவஃபனா முஸ்லிமீன். இதை திருமறை குர்ஆன்ல சூரத்துல் அஅராஃப் என்று சொல்லக்கூடிய ஏழாவது அத்தியாயத்தின் நூத்தி இருபத்தி ஆறாவது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான். ரப்பனா எங்கள் ரப்பே, அஃப்ரிக் அலைனா சபுரன் எங்கள் மீது என்ன செய்வாயாக, சபரை மழையை போன்று பொழிய செய்வாயாக, வதவஃபனா எங்களை நீ மூத்தாக்குவாயாக, முஸ்லிமீன் எந்த நிலையில, முஸ்லிமான நிலையில் எங்களை நீ மரணிக்க செய்வாயாக. அப்ப ரப்பனா அஃப்ரிக் அலைனா சபுரன் வதவஃபனா முஸ்லிமீன் ஒரு துஆ. இன்னொரு துஆ என்ன? ரப்பனா அஃப்ரிக் அலைனா சபுரன் வசப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிர் என்பது இரண்டாவது துஆ. இதுல இத ரப்பனா அஃப்ரிக் அலைனா சபுரன் வதவஃபனா முஸ்லிமீன் இந்த துஆவை கேட்டது யார் தெரியுமா? யார் கேட்கறாங்கன்னு சொன்னா ஒரு பக்கம் ஃபிரௌன், மறுபக்கம் மூசா அலைஹிஸ்ஸலாம். அப்ப ஃபிரௌன் மூசா ரெண்டு பேருக்கு மத்தியில எந்த மார்க்கம் கரைக்குன்னு ஒரு போட்டி நடக்குது. அதுல ஃபிரௌன் என்ன பண்றான்னு சொன்னா சூனியக்காரர்களை அழைத்துக் கொண்டு வந்தானா இல்லையா? சூனியக்காரர்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னு சொன்னா அவங்களுடைய அந்த கைத்தை எல்லாம் கீழே போடுறாங்க. எது மாதிரி மாறுகிறது? பாம்பை போன்று பாம்பாக மாறவில்லை, பாம்பை போன்று மாறுகிறது. அதை பார்த்தோன்னே மூசா நபி என்ன பண்றாங்க? கைத்தடியை கீழே போட்டாங்க. நெசமான பாம்பாக மாறிவிட்டது. இந்த உண்மை பாம்பு பாம்புகளை போன்று காட்சி அளித்தது. அதை என்ன செய்துவிட்டது? எல்லாத்தையும் சாப்பிட்டுருச்சு. எல்லாத்தையுமே சாப்பிட்ட உடனேயுமே அந்த சூனியக்காரர்கள் ஃபிரௌனுக்கு சப்போர்ட்டா சூனியக்காரர்கள் வந்தாங்களே இல்லையா? அந்த சூனியக்காரர்கள் அந்த கைத்தறி அந்த கைத்தையெல்லாம் கீழே போடுறதுக்கு முன்னால என்ன கேட்டாங்கன்னு சொன்னா ஃபிரௌன்ட்ட, இன்னலனால் அஜ்ரன் இன்குன்னா நஹனுல் காலிபீன், நாங்கள் ஜெயிச்சு விட்டால் எங்களுக்கு நீங்க என்ன அஜிரி தருவீங்க, என்ன கூலி தருவீங்க அப்படின்னு அந்த சூனியக்காரர்கள் கேட்டார்கள். ஃபிரௌன் சொல்லுவான், கால நஅம் இன்னக்கும் லமினல் முகர்ரபீன், நீங்கள் ஜெயிச்சிட்டீங்களாக்கு கூலி என்ன, என்னுடைய நெருக்கமானவர்களாக உங்களை ஆக்கி மந்திரி சபையில பதவி கொடுப்பேன், என்னுடைய நெருக்கமானவர்கள் ஒருவராக உங்களை ஆக்கிறேன் அப்படின்னு கூலிக்காக வந்த சூனியக்காரர்கள். அந்த சூனியக்காரர்களுடைய அந்த உன் பாம்பு இருக்கு பாருங்க, அந்த பாம்பு மூசாஜியுடைய கைத்தடியுடைய பாம்பு இருக்கு பாருங்க, அது சாப்பிட்ட உடனேயுமே சூனியக்காரர்கள் சொன்னார்கள், ஆமன்னா பி ரப்பில் ஆலமீன் ரப்பி மூசா வ ஹாரூன். அதை பார்த்து கொண்டு சூனியக்காரர் சொன்னார்கள், ஆமன்னா பி ரப்பில் ஆலமீன், ரப்புல் ஆலமீனை நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம். ரப்பி மூசா வ ஹாரூன், மூசா நபியுடைய ரப்பை ஹாரூன் நபியுடைய ரப்பை நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், ஈமான் கொண்டு விட்டோம் என்று ஃபிரௌனுக்கு முன்னால் அந்த சபையில் ஈமான் கொண்டார்கள். சபையில ஈமான் கொண்டவனையுமே ஃபிரௌன் சொன்னா, லவ் கத்தி அன்ன ஐதியக்கும் வஅர்ஜுலக்கும் மின் ஹிலாஃபின் வலவு சல்லிபன்னக்கும் அஜ்மஈன், என்னுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் இஸ்லாத்திற்கு வந்து விட்டீர்களா, உங்கள் எல்லோரையும் நான் மாறு கால் மாறு கை வாங்குவேன். இந்த ரைட்டு கையை வெட்டுனா லெப்ட் கால் என்ன செய்வேன், வெட்டுவேன். வலவு சல்லிபன்னக்கும் அஜ்மஈன், உங்கள் எல்லோரையும் கழுமரத்தில் நான் ஏற்றப் போகிறேன், ஏற்றுவேன் என்று அவன் சொன்னான். செய்ய சொன்னது மட்டுமல்ல, செய்யக்கூடியவன். அதை கேட்ட அந்த புதுசாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் சொன்னார்கள், முன்னாள் சூரியக்காரர்கள் புதுசா இஸ்லாத்தை வந்துட்டாங்கல்ல, அவங்க சொல்லுவாங்க, காலு இன்னா இலா ரப்பினா முன்கலிபூன், இப்படி எங்களை மாறுகால் மாறுகை வாங்கி கழுமரத்தில் ஏற்றிவிட்டால் இலா ரப்பினா முன்கலிபூன், எங்களுடைய ரப்பிடத்தில் நாங்கள் திரும்பி சென்று விடுவோம் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், காலு வமா தன்கிமு மின்னா இல்லா அன் ஆமன்னா பி ஆயாத்தி ரப்பினா லம்மா ஜாஅத்னா. ஃபிரௌனே, நாங்க வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தால் எங்களை பழிவாங்குவதற்காக இப்படி தண்டிக்க போகிறாயே, நாங்க ரப்புட்ட துவா செய்யறோம், எங்களுக்கு ரப்பே போதுமானவன் என்று சொல்லிவிட்டு இந்த துவாவை கேட்பாங்க, ரப்பனா அஃப்ரிக் அலைனா சபுரன் வதவஃபனா முஸ்லிமீன், எங்கள் ரப்பே மழை போன்று எங்கள் மீது சபுரை பொழிய செய்வாயாக, பொறுமையை பொழிய செய்வாயாக, எங்களை உண்மையான முஸ்லிம்களாக மரணிக்க செய்வாயாக என்று புதுசாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் துவா செஞ்சாங்க என்று குர்ஆன் பேசுகிறது. அவை நாருமை சகோதரர்களே, நம்ம எல்லாம் வந்து பொறுமையா இருக்கணும். பொறுமை என்பது நற்பண்புகளில் ஒன்றாக இருக்கிறது. அது மாதிரி கோபம் என்பது அவசரப்படுவது எதுவாக இருக்கிறது, நற்பண்பு இல்லாத கெட்ட குணமாக இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு எப்படி நபிமார்கள் பொறுமையாக இருந்தார்களோ அதுபோன்று பொறுமையாக இருக்கக்கூடிய நல்லவர்களாக நாம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக என்ற துவாவோடு முடிக்கிறேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன்னார். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.